அப்போ வந்து மொழி புரட்சியில தான் திமுக ஆட்சிக்கு வருது, இந்தி திணிப்புல. அப்போ மொழி பற்றுல மாணவர்கள் எல்லோரும் தன்னெழுச்சியாக போராடுறாங்க, அது ஆட்சிக்கு வருது. ஆட்சிக்கு வந்தோன்னா 67ல் திமுக ஆட்சிக்கு வருது. அந்த காலகட்டத்தில் தான் இவங்கெல்லாம் கல்லூரிக்கு நுழையிறாங்க. அப்போ அது மொழி குறித்து இவங்க ஒன்றும் பெரிய அந்த மொழி போராட்டத்தில் இருந்தது விளைச்சல் ஒன்று இல்லை. அப்போ போய் அன்றைய முதல்வர் பேரறிஞர் அவரிடத்துல மாணவர்கள்லாம் போய் கேட்கும்போது, இந்த மொழி பிரச்சனையை எங்கிட்ட விட்டுட்டு நீங்கள் படிக்கிற வேலையை பாருங்கன்றாரு. அதில் இவர்களுக்கு விரக்தி வருது, ஒரு முழு நிறைவு வரல. இப்போ என்ன செய்யறதுன்னு வரும்போது இது குறித்து விவாதிக்கிறாங்க. அப்போ காங்கிரஸ் கட்சி அது வரைக்கும் செஞ்ச ஊழல்லாம் அதெல்லாம் பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் மொழி, நம் மொழி சிதைகிறத, அழிக்கிறத, திட்டமிட்டு ஒழிக்கிறத எப்படி ஏற்கிறது? அப்போ இவங்க சார்ந்து இருக்கிற இடதுசாரி இயக்கங்கள், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள்லாம் வந்து மொழி வந்து அது ஒரு பிரச்சனை இல்லை, அது ஒரு கருவி தான் அப்படின்ட்டு. மொழி ஒவ்வொரு தேசியனத்தின் முகம், முகவரி, அடையாளம், ஒரு தேசியனத்தின் உரிமை, உயிர் என்பதை அவர்கள் ஏற்க தயாரா இல்லை. அந்த இடத்துல தான் இவர்களுக்கு கருத்து முரண் வருது. யோசிக்கும் போது அந்த நேரத்தில் ஒரு புரட்சிகர அரசியலின் புயலாக சாரு மஜும்தார் வர்றாரு. அவர் வந்து அவர் வைக்கிற அவருடைய ஆவேச பேச்சுக்கள், அவர் முன்வைத்த கோட்பாடுகள் இவர்களை இழுக்குது. அப்ப இதுல உள்ள வந்துடுறாங்க. அவரு சொல்றாரு, அவர் முன்வைக்கிறது, எதிரியின் ரத்தத்தை கை நனைக்கவில்லை என்றால் அவன் கம்யூனிஸ்டே இல்லைன்னு. அதை என் உயிர் தம்பி தங்கைகளுக்கு சொல்ற, நம் எதிரிகளின் ரத்தத்தை நாம் கை நனைக்கலைன்னா நம்ம தமிழங்களே இல்லை. அதை நல்லா கவனிச்சுக்கணும். அதே கோட்பாடு தான். அந்த கோட்பாட்டை உள்வாங்கி தமிழரசனும் தோழர்களும் இந்த களத்துல வர்றாங்க. அவரு யார் தமிழரசன் அப்படின்னு பார்த்தா ஐயா தமிழ்வாணன் சொல்றாரு. அவர் படிக்கல, படிச்சுட்டு முழுமையடையில. அவர் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங். அவர் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது 6 மாத காலம்தான் இருக்குது. அந்த 6 மாத காலம் முழுமையா படிச்சிருந்தா அவர் சொல்றாரு, தமிழரசன் ஏதோ ஒரு வேலை போயிட்டு வாழ்க்கை சுகமா நடத்தியிருக்கலாம். ஆனால் அதற்குள்ள இந்த போராட்ட களம் அவரை அழைக்குது. அது இந்த மொழி பிரச்சனையிலும் தொடங்கும் போது அங்கங்கே இருக்கிற சாதிய ஒடுக்குமுறைகள், உழைக்கும் மக்களினுடைய அவர்களுக்கு உரிய கூலி கிடைக்காத ஒடுக்குமுறை, அடக்குமுறை, இதெல்லாம் அவர்களை பெரிய அளவில் பாதிக்குது. அப்போ அதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கும்போது இந்த மாதிரி ஒரு ஏற்கனவே இருக்கிற புரட்சிகர இயக்கங்களோடு இணைந்து வேலை செய்யலாம் என்று படிப்பை பாதியிலே விட்டு வந்துடுறார். ஆனால் தமிழரசன் அந்த 67ல் மொழியை ஒரு கண்டுக்கலாம் போகும்போது 69ல் கோவையில் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு தமிழ் வாழ்கன்னு ஒரு பதாகை எழுதி வெள்ளை பேண்ட் வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு ஆர்எஸ்புரத்தில் இருக்க தபால் நிலைய அருகில் போய் ஒற்றை பதாகையை பிடிச்சிட்டு ஒரே ஆள் தமிழ் வாழ்கன்னு போராட்டத்தை தொடங்குறாரு. இதுலேருந்து தெரிஞ்சுக்கணும், தமிழரசன் தனி மனிதன் அல்ல, தனி மனிதன் அல்ல, அவரே ஒரு பேர் இயக்கம் என்பதை நாம புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் யாரா அந்த பையன் உட்கார்ந்து ஒரு ஆளாக போராட்டி இருக்காங்கன்னா அங்கே கல்லூரிக்கு போகுது, கல்லூரி மாணவர்னா அவங்கெல்லாம் வந்து ஆளை பத்திரமா கொண்டாந்து சேர்க்குறாங்க. அதில் அவர் தோழர் சொல்றாரு, ஒன்னா ஒரே ஏரியெல்லாம் படுத்திருந்தோம், ஒன்னா சாப்பிட்டோம், ஒன்னா படிச்சிருந்தோம், தமிழரசன் எங்ககிட்ட கூட சொல்லலை அப்படின்னா அதான் இயக்கத்தை அவ்வளவு தூரம் கட்டி காத்த ரகசியம்னு தன் உடன் படிக்கிற படுக்கிற சாப்பிட்ற தோழன்னு கூட சொல்லலை.
அந்த தமிழரசன் அவருடைய ஊர் மதகளிர் மாணிக்கத்தில் பட்டுச்சாமின்னு ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கார். அப்போ தமிழரசன் படிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது அக்கா அன்பழகி உறவினர்கள் எல்லாம் சொந்தக்காரங்களாம் அவருக்கு தின்பண்டங்கள் சாப்பாடு பாடெல்லாம் செஞ்சுக்கிட்டு வரும்போது வர்ற சாப்பாடை எல்லாம் அங்கே கூடி இருக்கிற பிள்ளைகள் அங்கே இருக்கிற உழைக்கும் மக்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டு அவர் கொண்டு வந்தது சுவையான சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு அந்த பட்டுச்சாமி அவங்க வீட்டில் அங்கே இருக்கிற உறவுகள் அந்த மக்கள் செய்கிற பழைய சோறு கஞ்சி இதை எடுத்து அது சாப்பிடுவார் தமிழரசன். அதுதான் தமிழரசன். இருக்கிறத மக்களுக்கு கொடுத்துட்டு என்ன இருக்குதோ. இது எங்கேருந்து வருதுன்னா, மலையாளப்பட்டினம் ஒரு கிராமத்தில் அரசியல் வகுப்படுத்து கொண்டு இருக்கும்போது தன்னுடைய தோழர்களோட அவர் சாப்பாடு அங்கே இருக்கிற ஒரு சிற்றூரில் ஏற்பாடு ஆகுது. அது ஒடுக்கப்பட்ட பழங்குடி மக்கள் வாழுகிற இடம். அங்கேருந்து ஒரு தோழர் வந்து வாங்க சாப்பிடணும்னு கூட்டி போகிறாரு. இவன் வந்து மாவை சொல்கிறாரு, மக்களோடு உழைங்க, மக்களோடு உண்ணுங்கள், மக்களோடு உறங்குங்கள்னு இந்த கோட்பாட்டை அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருந்துட்டு அதில் மாவை சொல்லிட்டு அதிகாலையிலிருந்து அவர் முதல்ல குளத்துல குதிச்சு குளிக்கிறது வழக்கம். அதுபோல் இந்த கோட்பாட்டை சொன்னவொன்னே சாப்பிட சரி என் தோழர்கள்லாம் வேகமாக போய் குளத்துல குளிக்க போனால் குளம் அப்படி இல்லை. குளம் ஒரு செஞ்சாந்து வனத்தில் ஒரு அழுக்காக இருக்குது, குட்டையாக இருக்குது, அங்கே எருமாடு குளிச்சிருக்கு, பன்னி குளிச்சிட்டு இருக்கு. இப்போ என்னன்னு தெரியல. அப்போ போயிட்டு யோசிக்கும் போது இந்த கோட்பாட்டை சொல்கிறாரு. மாவா சொல்லியிருக்காருல, மக்களோடு உழையுங்கள், மக்களோடு உண்ணுங்கள், மக்களோடு உறங்குங்கன்னு. அதையே சொல்லிக்கிட்டு அது வந்து ஓடி போய் குளிக்கிறாங்க. புரட்சி ஓங்குகன்னு குளிச்சுட்டு வந்தால் சாப்பாடு வைக்கும்போது பார்த்தா சுண்டலி அது மண்டையோடு இருக்குது. அது சாப்பாடு சுண்டலி மண்டையோடு எலியை சாப்பிட்றதே கடினம். மண்டையோடு இருந்தாலும் அருவருப்பட்டுக்கிட்டு சாப்பிடல. அப்போ சொல்கிறாரு அவங்கெல்லாம் அந்த அண்ணன் சொல்லலை, தமிழரசன் சொல்ல, அவரோட இந்த தோழர் சொல்கிறார். என்னதான் இருந்தாலும் என்னோட இருந்த அந்த தோழர்கள் வந்து எல்லாம் நடுத்தர வர்க்கமாக இருந்தார்கள். ஒரு உடை உணவு முறையெல்லாம் கொஞ்சம் வர்க்க சிந்தனை கொண்டதாக இருந்தது. அப்போ தடுமாறினாங்க. திருப்பி இந்த இதை சொல்றாரு, மக்களோடு உண்ணுங்கள், மக்களோடு உழைங்கள், மக்களோடு உண்ணுங்கள், மக்களோடு உறங்குங்கள். மாவோ சொன்னதை நினைவில் வைங்க. உழைக்கும் மக்கள் தீபாவளி பொங்கல் நினைக்காது பண்டிகை நிலையில தான் அரிசி சோறு சாப்பிடுவாங்க. அவங்க எல்லாத்தையும் நம்ம வர்றோம்னு நமக்காக சமைச்சு வச்சிருக்காங்க. சாப்பிடாம போனீங்கன்னா மனசு கஷ்டப்படுவாங்க. சாப்பிடுங்கன்னொடனே எல்லாரும் உட்காந்து சாப்பிட்ருக்காங்க, சாப்பிட வச்சிருக்காரு. அதில் என்னன்னா சாப்பாடு ரொம்ப சுவையாக இருந்தவொடனே தோழர்களாக திருப்பி திருப்பி கேட்டு சாப்பிட்டாங்கிறதான் நிகழ்வு. இதுதான் தமிழரசன்.